வணக்கம், பாலா பேசுகிறேங்க. இந்த வண்டி வந்து சாண்ட்ரோ வந்தது, வீடியோ பண்ணியிருந்தோம். சார் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்துடுங்க. வண்டி நல்லா ஷோரூம் கண்டிஷன் அனுப்பிடுறோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காரு. வண்டி வந்து நல்லா தரமாக இருந்ததுங்க. இந்த வண்டி கொடுத்துட்டோம். இந்த வண்டி நிறைய கஸ்டமர் வராதீங்க. இந்த வண்டிக்கு நம்பி யாரும் வராதீங்க. இந்த வண்டி கொடுத்துடுங்க. சார்கிட்ட கேட்போம், சார் எங்கேருந்து வராரு, வண்டி எப்படி இருக்குன்னு சார்கிட்ட கேட்போம். சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் குடியாத்துலேருந்து வரோம் சார். நான் வண்டி கொடுத்தா சார் நல்லா இருக்கு, வண்டி எடுத்துகிட்டு போகிறோம்.
வண்டியெல்லாம் எப்படி சார் இருக்கு? ஓட்டி காமிச்சிங்களா?
நல்லா இருக்கு சார், வண்டியெல்லாம் நல்லா இருக்கு சார்.
இன்னும் சொல்ல போனால் சார் வந்து வண்டி ஓட்டியே பார்க்கலங்க, அட்வான்ஸ் பண்ணுறேன்னாரு.
ம் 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 ஆ
சார் இருந்தாலும் ஓட்டி பாருங்கன்ட்டு நம்ம மேல சரி நம்பிக்கைக்காக வண்டியை ஓட்டியே பார்க்காம அட்வான்ஸ் பண்ணுறேன்னாரு. இல்லை சார் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு சும்மா போனதுமே தெரியுமா வண்டி நல்லா இருக்கு சார், நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி எடுத்துட்டு இருக்காரு. எவ்வளோ லாங் இருந்து வரீங்க, நம்மளை நம்பி வரீங்க, நல்ல வண்டி தான் கொடுக்குறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல வண்டி தான் கொடுத்துருக்கோம். இப்போ வண்டி புக்கு சார்கிட்ட டெலிவரி கொடுத்துருங்க. சரி சார், நல்லபடியாக வச்சுக்கோங்க.
Okay okay.
நல்ல வண்டி பத்திரமா வச்சுக்கோங்க. சரிங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஷிஃப்ட்டுங்க. மாருதி ஷிஃப்ட் 2010, 2 ஓனர். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. வண்டி செம்ம குவாலிட்டிங்க. 11 மாதம் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, எஃப்சி லைவ்ல இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஷிஃப்ட் பெட்ரோல் விஎக்ஸ்ஐங்க. இது பெட்ரோல் வண்டிங்க, விஎக்ஸ்ஐ வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் தரமாக கொடுப்போம், தெளிவாக கொடுப்போங்க. வண்டி பாருங்கள், 4 வீலுமே லைவில் வந்துருங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஷிஃப்ட் பெட்ரோலுங்க. 2,50,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். வண்டி பாருங்கள், உண்மையாகவே செம்ம குவாலிட்டி இருங்க. நீங்கள் 3 லட்ச ரூபாலாம் விற்றுட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். நம்ம குறைஞ்ச விலையில் தான் கொடுக்க போகிறோம். டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கொடுத்தா தரமாக கொடுக்கணுங்க, பெஸ்ட்டாக கொடுக்கணும். ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி தரமாக இருக்குது. 3 ஓனரோ 4 ஓனரோலாம் நம்ம போட மாட்டோம். கொடுக்குற வண்டி தெளிவாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம். டாடா போல்டுங்க. டாடா போல்டு 2015க்கு 2 ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடுங்க. வண்டி பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டீசல் வண்டிங்க. 2,50,000 வரி ஃபைனலாக கொடுத்துலாம். 2.75 ரூபா கேட்குறாரு. 2.75 கஸ்டமர் கேட்குறாரு. 2,50,000 ரூபா வரி ஃபைனலாக கொடுத்துலாம். டீசல் வண்டி தாங்க. டாடா போல்டு வண்டி நல்ல குவாலிட்டியாக இருங்க. இந்த வண்டியும் டாடா போல்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி மார்க்கெட் பேசுங்கன்னா 3 லட்ச ரூபாயில் வித்துட்டு இருக்காங்க இந்த வண்டி. 3 லட்ச ரூபா, 2,80,000, 2.90லாம் விற்கிறாங்க. நம்ம பாலாகாசில் 2,50,000 ரூபாய்க்கு இந்த போல்டு கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். கொடுத்தா தரமாக கொடுப்போங்க. சும்மா வண்டி கொடுக்குறேன்னு கொடுக்கக்கூடாது. சாண்ட்ரோ வீடியோவே தனியாக போடவே இல்லை, விற்றுட்டோம். வெஸ்ட்டாக தனியாக வீடியோ போடல, விற்றுட்டோம். இந்த மாதிரி எல்லா வண்டியும் வண்டி வந்தால் உடனே சோல்ட் அவுட் ஆகிடுதுங்க. நம்மகிட்ட பாலாகாசை பொறுத்தவரை தரமாக கொடுத்தனால உடனே வியாபாரம் ஆகுதுங்க. நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். மாருதி ஈகோவும் கொடுத்துட்டோம். அது மாதிரி தொடர்ந்து வியாபாரம் போயிட்டே தான் இருக்குது. நல்ல வண்டி கொடுக்குறோம், உடனே வியாபாரம் ஆகிடுது. அடுத்து பாருங்கள், டாடா இண்டிகா 2016க்கு 2 ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் தான் கிடையாதுங்க. 4 நியூ பிராண்ட் டயர் தான்.
1,45,000 ரூபாய் ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 1.40 கூட பண்ணி கொடுத்துருங்க. நேரில் வந்து பாருங்கள். கஸ்டமர் கொஞ்சம் அர்ஜென்ட்டுக்கு பேமெண்ட்ன்றாரு. ஒரு 1,40,000 ரூபாய் ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாம். 2016க்கு 2 ஓனருங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஷிஃப்ட்டுங்க. செம குவாலிட்டியாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. 2010க்கு 3 owner. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க தாங்க. ஷிஃப்ட் விடிஐ டீசல் வண்டி. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. கொடுத்தா தரமாக கொடுப்போங்க. எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துருவாருங்க. கஸ்டமரே எடுத்து கொடுத்துறாரு. 2,60,000 ரூபாய் ஃபைனலாக கிடைக்கும். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எதனா பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்கலாம். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருங்க. உண்மையாகவே இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஷிஃப்ட் இன்றைக்கெல்லாம் 3 லட்ச ரூபாய் விற்றுட்டு இருக்காங்க. 2009 எல்லாம் 10 போட்டு நம்ம 2.60 தான் கேட்குறாரு. அதுவும் பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எதனா பேசி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். செவர்லெட் என்ஜாய்ங்க. செவர்லெட் என்ஜாய் நீங்கள் 4 லட்ச ரூபாயில் விற்றுட்டு இருக்காங்க. 4, 4.5 வரலும் போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் 3,40,000 ரூபா கொடுத்துடலாங்க இந்த வண்டி. 2014க்கு 2 owner. AC, power steering, power window, central lock, roof AC எல்லாமே வந்துருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. செவர்லெட் என்ஜாய் டீசல் வண்டிங்க. வண்டி பாருங்க எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்க. பாலாகாசில் கொடுத்தா தரமாக கொடுக்கணும். எப்போவுமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்ருக்கோம். விலை கம்மியாக கொடுக்குறோம். வியாபாரம் பண்ணிட்டுருக்கேன். வண்டி வருதுங்க, உடனே உடனே போயிடுது. பாருங்க, இடமே காலியாச்சு. இருக்கிறதே கம்மியாக தான் இருக்குது. உடனே சோல்ட் ஆகுதுன்னா வண்டி தரமாக கொடுக்குறோம், விலை கம்மியாக கொடுக்குறோங்க. உடனே சோல்ட் அவுட் ஆகுது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பாலாகார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காடுபடிங்க. இந்த ஷிஃப்ட் பெட்ரோல் மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். செம குவாலிட்டியாக இருக்குங்க. ஷிஃப்ட் பெட்ரோல்லாம் இன்றைக்கி 3 லட்ச ரூபாலாம் விற்கிறாங்க. 2006 7லாம் வச்சுட்டு 2.75 ரூபா 2 ரூபான்ட்டு இருக்காங்க. நம்ம 2010 கொடுக்கலாங்க, 2.50க்கு கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள். பாலாகார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க.